Welcome to ExHub Tamil. நீங்களும் ஆகலாம் அரசு அதிகாரி. எங்களுடன் பயணிக்கவும். வெற்றி உறுதி. இன்றைய பாடம் நடுவுநிலைமை, அதிகாரம் 12. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். நடுவுநிலைமை என்பது நண்பர், பகைவர், இரண்டுமல்லாதவர் ஆகிய மூன்று வகையினரிடத்திலும் அறத்தின் வழுவாமல் நடந்து கொள்வதை கூறுவதாகும். நேர்மையோடு நடந்து கொள்ளுதல். குறள் 111. தகுதி எனொன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என்பொன்று நன்றே பகுதியாற் பார்ப்பட்டொழுகப் பெறின். சொல்லும் பொருளும். தகுதி நடுவுநிலைமை. எனொன்று என்று சொல்லப்படுகின்ற ஒன்று. நன்றே நல்லதாகும். பகுதியால் பகைவர், நண்பர், அயலார், தெரிந்தவர் என்று பகுப்பினால். பார்ப்பட்டு அவர்களின் நிலையின்பால் நின்று. ஒழுகப் நடந்து. பெறின் கொள்வோமானால். பொருளுரை. பகைவர், நண்பர், அயலார், தெரிந்தவர் என்று பகுப்பினால் அவர்களின் நிலையின்பால் நின்று நடந்து கொள்வோமானால் அப்பொழுதே நடுவுநிலைமை என்று சொல்லப்படுகின்ற ஒன்று நல்லதாகும். விளக்கவுரை. நடுவுநிலையில் இருந்து ஆராய்ந்து நல்லதை எடுத்துக் கூறும் நிலையில் உள்ளோர் சமூகத்தில் இருக்கும் பகைவர், நண்பர், உற்றார், அயலார், தெரிந்தவர் என்று பகுக்கப்பட்ட வேறு வேறு நிலையுள்ளவர்களின் நிலையில் தானும் இருந்து அறநெறியில் நடந்து கொள்வார்களேயானால் அப்பொழுதே நடுவுநிலைமை என்று சொல்லப்படும் அறம் நன்றானதாகும். குறள் 112. செப்பமுடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. செப்பமுடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்புடைத்து. சொல்லும் பொருளும். செப்பம் நடுவுநிலைமை, நேர்மை. உடையவன் உடையவன். ஆக்கம் செல்வம். சிதைவின்றி அழிந்து போகாமல். எச்சத்திற்கு அவன் சந்ததிக்கு. ஏமாப்பு உறுதுணை பாதுகாப்பு. உடைத்து உடையதாகும். பொருளுரை. நடுவுநிலைமை உடையவன் செல்வம் அழிந்து போகாமல் அவன் சந்ததிக்கு பாதுகாப்பு உடையதாகும். விளக்கவுரை. நடுவுநிலைமையோடு நேர்மையான வழியில் ஈட்டப்படும் செல்வமே ஒருவனின் பரம்பரைக்கு உறுதுணையாக இருக்கும். செல்வம் என்பது பணம், பொருள், புகழ் என்று அனைத்தையும் அடக்கியது. குறள் 113. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினு நடுவிகந்தாம் ஆக்கத்தை என்றே ஒழிய விடல். சொல்லும் பொருளும். நன்றே நன்மையே. தரினும் தருவதாயினும். நடுவிகந்தாம் நடுவுநிலைமை தவறுவதால் உண்டாகும். ஆக்கத்தை செல்வத்தை. அன்றே அப்பொழுதே. ஒழிய நீங்கும்படி. விடல் விடவேண்டும். பொருளுரை. நன்மையே தருவதாயினும் நடுவுநிலைமை தவறுவதால் உண்டாகும் செல்வத்தை அப்பொழுதே நீங்கும்படி விடவேண்டும். விளக்கவுரை. தகுதியற்ற வழியில் சேர்க்கப்படும் செல்வம் நன்மையை தராது. அவ்வாறு தருவதாயினும் அது ஒருவன் கொள்ளத்தக்கது அல்ல. ஏனெனில் அது பிற்காலத்தில் தனக்கும் தனது சந்ததிக்கும் தீமையை தரும் என்பதால். குறள் 114. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலர் என்ப தவறவ ரெச்சத்தார் காணப்படும். சொல்லும் பொருளும். தக்கார் நடுவு நிலைமை உடையவர். தகவிலர் நடுவு நிலைமை அற்றவர் என்பது என்னும் நிலை. அவரவர் அவரவர்களின் எச்சத்தால் எஞ்சி நிற்கும் புகழால் காணப்படும் கண்டறியப்படும். பொருளுரை. ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் அல்லது நடுவு நிலைமை அற்றவர் என்னும் நிலை அவரவர்களின் எஞ்சி நிற்கும் புகழால் கண்டறியப்படும்.
விளக்கவுரை. ஒருவர் நடுநிலையானவர் நடுநிலையற்றவர் என்பது அவர்களின் எஞ்சி நிற்கும் புகழ் பழியால் அறியப்படும். எச்சத்தால் என்பதற்கு அவரவர் பெற்ற மக்களின் தன்மையால் அறியப்படும் என்பாரும் உளர். குறள் 115. கேடும் பெருக்கமும் இலல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் அணி. சொல்லும் பொருளும். கேடும் தீவினையால் வரும் கேடும் வறுமையும் துன்பமும். பெருக்கமும் நல்வினையால் வரும் உயர்நிலையும் செல்வமும். இலல்ல இல்லாதவையல்ல, அது இயற்கையே. நெஞ்சத்து உள்ளத்தில். கோடாமை நடுவுநிலைமை தவறாமை. சான்றோர்க்கு அறிவிற் சிறந்தோர்க்கு. அணி அழகு. பொருளுரை. தீவினையால் வரும் கேடும் வறுமையும் துன்பமும் நல்வினையால் வரும் உயர்நிலையும் செல்வமும் இல்லாதவையல்ல, அது இயற்கையே. எந்நிலையிலும் உள்ளத்தில் நடுவுநிலைமை தவறாமை அறிவிற் சிறந்தோர்க்கு அழகு. விளக்கவுரை. ஊழ்வினை பயனால் ஒருவனுக்கு கெட்ட காலம் வருவதும் நல்ல காலம் வருவதும் இயல்பானதே. எவ்வகைப்பட்ட காலமாயினும் தான் எந்நிலையில் இருந்தாலும் தன்னெஞ்சம் நடுவுநிலை தவறாது நடத்தலே சான்றோர்க்கு அழகாகும். குறள் 116. கெடுவலியான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவோரி அல்ல செயின். கெடுவலியான் என்ப தரிகதன் நெஞ்ச நடுவோரி அல்ல செயின். சொல்லும் பொருளும். கெடுவல் கெடப்போவது துன்பப்படப்போவது. யான் தான் என்பது என்பதை. அறிக அறிந்து கொள்க. தன் நெஞ்சம் தன்னுடைய நெஞ்சம். நடுவோரி நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி. அல்ல தீயனவற்றை. செயின் செய்யுமானால். பொருளுரை. ஒருவன் தன்னுடைய நெஞ்சம் நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி தீயனவற்றை செய்யுமானால் அதனால் கெடப்போவது தான் என்பதை அறிந்து கொள்க. விளக்கவுரை. ஒருவன் தன்னுடைய நெஞ்சம் அறிய நடுவு நிலைமை நீங்கி தீயனவற்றைச் செய்தால் அத்தீமையால் கெடப்போவது பிறர் அல்ல தானே என்பதை அறிய வேண்டும். குறள் 117. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையா துலக நடுவாக நன்றிக்கட் தங்கியான் தாழ்வு. சொல்லும் பொருளும். கெடுவாக கெட்டுவிட்டதாக. வையாது நினைக்காது கருதாது. உலகம் உலகம் சான்றோரின். நடுவாக நடுவு நிலைமையில் நின்று. நன்றிக்கண் நல்வழியில் அறத்தின் வழியில். தங்கியான் வாழ்ந்தவனின். தாழ்வு வறுமை நிலையை துன்ப நிலையை. பொருளுரை. நடுவு நிலைமையில் நின்று நல்வழியில் வாழ்ந்தவன் வறுமை நிலையை அடைந்தாலும் அவன் துன்ப நிலையை கெட்டுவிட்டதாக எண்ணாது சான்றோரின் உலகம். விளக்கவுரை. நடுவு நிலையில் நின்று அறவழியில் நிலை கொண்டவனின் வறுமை அவனுக்கு சோதனை காலமாகவே கருதப்படும். அவன் கெட்டுவிட்டதாக உலகத்திலுள்ள சான்றோர்கள் கருதமாட்டார்கள். குறள் 118. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கணி. அணி உவமை அணி. சொல்லும் பொருளும். சமன் செய்து தன்னை சம அளவில் நிறுத்தி. சீர்தூக்கும் தன்னில் வைக்கப்பட்ட பொருளின் அளவினை அளவிட்டுக் காட்டும். கோல் போல் துலாக்கோல் போல். அமைந்து நன்முறையில் நின்று. ஒருபால் ஒரு பக்கமாக. கோடாமை சார்ந்து விடாது இருத்தல்.
சான்றோர்க்கு அறிவிற் சிறந்த சான்றோர்க்கு. அணி அழகாகும். பொருளுரை. தன்னை சம அளவில் நிறுத்தி தன்னில் வைக்கப்பட்ட பொருளின் அளவினை அவிட்டுக்காட்டும் துலாக்கோல் போல் நன்முறையில் நின்று ஒரு பக்கமாக சார்ந்து விடாது இருத்தல் அறிவிற் சிறந்த சான்றோர்க்கு அழகாகும். விளக்கவுரை. துலாக்கோல் முதலில் தன்னை சமநிலையில் நிறுத்திக் கொண்டு பின்னர் தன்னில் வைக்கப்பட்ட பொருளைச் சரியாக அளவிட்டுக் காட்டும் தன்மையுடையது. அதுபோல ஒருவர் தன்னை முதலில் சமநிலைப்படுத்திக் கொண்டு எந்த ஒரு பக்கமும் சார்பு நிலை காட்டாது உண்மை உரைத்தலே சான்றோர்க்கு அழகாகும். குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொல்லும் பொருளும். சொல்கோட்டம் சொல்லில் கோணுதல், இல்லது இல்லாதிருப்பது. செப்பம் நடுவுநிலைமையோடு சொல்வதாகும். ஒருதலையா ஒரு பக்கமாக சார்ந்து. உள்கோட்டம் மனதினுள் கோணுதல் எண்ணங்கள். இன்மை இல்லாதிருக்க. பெறின் பெற்றிருந்தால். பொருளுரை. மனதினுள் கோணுதல் எண்ணங்கள் இல்லாதிருக்க பெற்று சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருந்து ஒரு பக்கமாக சாராமல் பேசுதலே நடுவுநிலைமையோடு சொல்வதாகும். விளக்கவுரை. நடுவுநிலையோடு இருத்தல் என்பது தான் சொல்லினால் கோணுதல் இல்லாதிருப்பதும் மனத்தில் எண்ணும் எண்ணத்தினால் கோணுதல் இல்லாதிருப்பதும் ஆகும். உள்ளத்தில் தோன்றும் எண்ணம் தூய்மையானதாக இருந்தால் மட்டுமே உள்ளத்திலிருந்து வெளிப்படும் சொற்களும் தூய்மையானதாய் நடுவுநிலைமையோடு இருக்கும் என்பதாம். குறள் 120. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். வாணிகன் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவுந் தமபோற் செய்யின். சொல்லும் பொருளும். வாணிகம் வியாபாரம். செய்வார்க்கு நடத்துவோர்க்கு. வாணிகம் வியாபாரம் நல்லதாகும். பேணி வியாபாரத்தை நேசித்து. பிறவும் பிறர் பொருளையும். தமபோல் தம் பொருள் போல் கருதி. செய்யின் செய்தால். பொருளுரை. வியாபாரத்தை நேசித்து பிறர் பொருளையும் தம் பொருள் போல் கருதி செய்தால் வியாபாரம் நடத்துவோர்க்கு வியாபாரம் நல்லதாகும். விளக்கவுரை. வாணிகம் செய்வோர் பிறர் பொருளையும் தம்முடைய பொருளின் தன்மையைப் போல் கருதி வாணிகம் செய்தால் அது நல்ல வாணிகமாகும். அதுபோல நடுவுநிலைமை வகிப்பவனும் தாம் பிறருக்கு கூறும் நியாயத்தை தமக்கு கூறப்படும் நியாயமாக கருதி ஏற்றத்தாழ்வில்லாமல் நேர்மையுடன் கூற வேண்டும். திருக்குறள்களை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். குறள் 111. தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். குறள் 112. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்பு உடைத்து. குறள் 113. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். குறள் 114. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கனி. குறள் 116. கெடுவதியான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவோரி அல்ல செய்யின். குறள் 117. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. குறள் 118. சமன் செய்து சீர்தூக்குங் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறள் 120. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். இது போன்ற முக்கியமான பாடங்களை தொடர்ந்து அறிய ExHub Tamil YouTube சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ExHub Tamil உங்கள் TNPSC தேர்விற்கான சிறந்த துணை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெற்றி நிச்சயம்.